Kantha Guru Kavasam. கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூசிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியில் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகனே ஜெயமருள் போற்றுகின்றேன். சிற்பர கணபதியே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரோ. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பககுக சரணம் சரணம். குருகுரா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன். கந்தா சரணம் தனைத்தான் அறிந்தே நான் தன் மயங்கிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தந்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனே ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம். ஸ்கந்தகுரே காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருள்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரவணமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமியுன்னை அருள் சோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புருவமாய் வருவாய். அமரர் தன்மையினை அனுகிரகத்திடுவாயே வேலுடைய குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டினிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திடஞானம் அருள் புரிவாய். செல்வ முத்துக்குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறிவோனே அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரிக்கருளிய திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீராய ஆக்கிடுவாய். எட்டக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண்முன்னே முருகானி. என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா.
அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை தந்திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவின் அருளியவே. ஜகத்குரோ சிவகுமரா சித்தம் மலமகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தை மாய்த்திடுவீர். பச்சை மலை முருகா இச்சையை கலைத்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமரகுரு ஞான வரமெனக் கருளுவீரே. வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். கந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனதுக்குள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவாய். ஏழ்மைகளை அகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சில் அறிவாக நீ அருள்வாய். ஆறுபடை குமரா மயிலேறி வந்திடுவார். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து ஒப்பேன். அருள் பெரும் ஜோதியே அன்பென கருள்வாயே. படர்ந்த அன்பினே நீ பரபிரம்மா என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பினும் அன்பென்றாய். அன்பே குமரம் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரம் என்றாய். அன்பே உளத்தில் அசையாது அமைந்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாள் கொண்டிடவும். வருவாய் அன்பாய் வந்தருள் ஸ்கந்த குரோ. யாவர்க்கும் இனியவன் நீ யாவர்க்கும் எளியவன் நீ யாவர்க்கும் வலியவன் நீ யாவர்க்கும் ஆனோன் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனோ சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாய் கொண்டருள்வாய். நிழல்வெயில் நீ நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபாயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்று என்னை நிர்மலம் ஆக்கிடுவாய். யானென தற்ற மெய்ஞானம் தருள்வாய் நீ. முக்திக்கு வித்தான முருகா கந்தா.
சதுர்மலை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏந்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கண்ணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளே பாலனே ஸ்கந்தகுரோ ஆதி மூலமே அருள்வாய் அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருள்வாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி வேதா சிவகுரு வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச் சுடரோய் மெய் கண்ட தெய்வமே. மித்தையம் இவ்வுலக மித்தையன்றி இடச்செய். அபாயம் அபாயம் கந்தா அபாயம் என்று அலறுகிறேன். அமைதியை வேண்டி அருமுருகா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன்னருளே அருள்வது உன் கடனேயாம். உன்னருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனும் கருளிடப்பா. அஜபவை வழியிலே அசையாமல் இருந்துவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவனாந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள்ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவே அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுகிரகத்திடுவாய் ஆதி குருநாதன் கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள்வெளி விட்டவனே அகலத் திருத்திடுவாய். அடிமைகளை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவனாந்தம் தருவாய். சிவனாந்தம் தந்தருளி சிவசித்தம் ஆக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவேன் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. திருவருள் சக்தியை தந்திர கொண்டிருவாய். சத்தகுரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலே குருபரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலே தீன பந்தம் காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திருவேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கெல்லாம் மால்மருக ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய். வடகிழக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரோ. பத்திக்கும் தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரனையும் சிவர்குருவே ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதரும் காக்கட்டும்.
புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்வேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினை தன் உமாசுதன் தான் காக்கட்டும். நாக்கை நன் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்கள் கந்தன் பலங்கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கைமாத்தடிகள் காக்கட்டும். இருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உத்திரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபிகுஷ்யம் லிங்கம் நவையுடன் குதத்தோடு இடுப்பை முழங்காலையும் இணையாளன் கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருத்துமுகர் அனைத்தையுமே உரோம துவாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மச்சையும் மாம்சமென்பும் மேதசையும் ஆறுமுகா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாவெனக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாவத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌலம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்றும் சௌலம் சௌலம் நமவென்று சேர்த்திடவே நாள்தோறும் ஓமிருந்து நமவரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்தே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழு மனதோடிட்டால் மும்மலம் அகன்றுவிடும் முக்தி உந்தன் கையிலுண்டாம். முக்தியே வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்திக்கு தலமாகுமப்பா. இருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூல மந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்திடுவோருக்கு காலபயமில்லையடா. காலனே நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன்
தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான்.
ஜயமாயை ஜெயித்திடவே ஜெயிப்பினின் மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முத்தனுமாகிடடா.
அசரலட்சம் இதை அன்புடன் ஜபித்துவிடில்
எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் அகன்றோடும். மூவுலகம் பூஜிக்குள் முருகனருள் முன்னிற்கும் பூவுலகம் இணையற்ற பூஜ்யமாகுமவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி கோடி காண வேண்டும் வேண்டுமப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கடையத்தை ஜன்மம் கடைத்தேற ஜபித்திடவே கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூஷ்மத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியில் தோன்றிடுவான். அருட்பெரும் ஜோதியான ஆறுமுகம் சுவாமி மாமே. அந்தர் முகமிருந்து ஆட்கொள்வாய் சத்தியமாய். சித்தையும் முக்தியும் ஸ்கந்த குரு தந்திடுவார். நின்னையே நான் வேண்டி வேண்டி நித்தம் ஏத்துகிறேன். மெய்யறிவாய் கந்தா வந்திடுவாய் இவனுள்ளே நீ வந்திடுவாய் மருவிடுவாய் பகுத்தறிவாக நீ. பகுத்தறிவோடுவனை பார்த்திடவே செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கிறான். பழனியும் நீயும் பழஞ்சோதியானவன் நீ. பிரம்மனுக்கருளிய பிரவண பொருளேனோ பிரவாமருளி
பிரவாவரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய்.
தூரிலே நீ சக்திவேல் தாங்கிடுவாய். பழமுதிர் சோலையில் பரஞ்சோதி மயமாவாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளி நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய். ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டானையே. ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குரு ஜோதியை பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கிற பெருவரம் நீ தந்திடப்பா. தத்துவம் குப்பையை மறந்திட்ட செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். கந்தா சரணம் கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன் நிழலங்கை கரைத்திடப்பா. என்னுள்ள நீ காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து நீ சிவபக்தி தந்தருள்வாய். இடகலை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரமடக்கி இருந்து மகிழேன் நான். மனதை அடக்கி வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கனவே பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காமக்கசடுகள் யாவையும் களைத்திடுவீர். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பதெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை
நிலைபெற செய்திடுவாய் நித்யானந்தமதில்.
நித்யானந்தமே நின்னுருவாகையிலால் அத்வைதானந்தத்தில் இமைப்பொழுதும் ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான் மறை வித்தா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தநாத ஸ்கந்த குருநாதர் கேள். மெய்ப்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய்வாய். வினைகள் யாவையும் வேல் கொண்டு விரட்டிடுவாய்.
தாரித்யங்களை முன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்களை அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய். பாபா உடலை பரிசுத்தம் ஆக்கிடுவாய். இன்ப துன்பங்கள் இருவிழிகால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசுகளை அழித்து ஒழித்திடவே மெய்யருளால் உன்னருளில் முருகா இருந்திடுவாய். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குறை அறிந்திட்டேன் உன்மகிமை. இக்கணம் வருவேன் என் ஸ்கந்த குருநோய் நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரைக்கன்னத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வழி ஆட்கொண்டு கொண்டு வரகுரதே. அன்பு தெய்வமே ஆறுமுகமான சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தாரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தை எல்லாம் அழித்து அன்பினை ஊட்டுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொள்ளும் வையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி தந்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளால் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடப்பா. எல்லை இல்லாத அன்பை இறைவொளி என்றாய் நீ அங்கிருந்தனபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவம் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மமும் அன்பே தேவரும் அன்பே மனிதனும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் என்றெல்லாம் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அருள் குருநாதரே தான் ஸ்கந்தரா மரத்தில் ஸ்கந்த குருவானான் கான். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தர்த்த மந்திரத்தில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய். முக்தியை தந்திடுவாய் மூவருள் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரு உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால். விட்டிட மாட்டேன் கந்தா வீடே தருள்வீரா. நடுநெற்றியில் தானத்தில் நான் உணர்ந்து தியானிப்பேன். பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து அரணடியை காட்டிவிடும். மெய்யடியாராகி மெய் வீட்டில் இருந்துவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்த குருகோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயன் ஸ்கந்தகுரு.
மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர்க்கருள்வேனோ சிவவாகி சித்தருளே சிவன்மலையிலே போற்றுவாரா பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரசித்தித்தான் புலிப்பணி சித்தர்களால் புடைசூழ்ந்த குமரகுரோ கொங்கின் மலிந்திட்ட ஸ்கந்த குருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளம் உள்ளம் அருள்வீரோ கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருக்கும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும்
போற்றும் பழனிமலை முருகாக்கேள் கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையில் மேல் ஸ்கந்தகிரி அதனில்
ஸ்கந்தாஸ்தரமத்தினிலே ஞான ஸ்கந்தா சத்குருவாய்.
இருக்கும் ஜோதியே ஆதி மூலமே குரோ அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணாளனே ஸ்கந்த குரு சிவகுமாரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதியை பிளம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழனி என்றதினில் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுகனானே குமரா முருகா குருகுகா வேலனே அகத்தியருக்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதனென்று கலசமுனி உனை புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த ஆறுமுகா ஸ்கந்த குரோ ஒழுக்கம் ஓடு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்ய புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாள் கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்று ஒருபோதும் நம்புகிலேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாகி நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடியை சாட்சியே புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும்.
நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன். நின் நாமம் முருகா முருகா வென்ற மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனை காண்பேன். அங்கிங்கெனதபடி எங்கும் முருகனப்பா. முருகன் இல்லாவிட்டால் மூவுலகும் ஏதப்பா. அப்பப்பா முருகனே அறிவே உலகமப்பா. அருளெல்லாம் முருகா அன்பெல்லாம் முருகா ஸ்தாவர சங்கமாய் ஸ்கந்தாய் அருவுருவாய். முருகனாய் முதல்வனாய் ஆனவனே ஸ்கந்தகுரு. ஸ்கந்தருமாயிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் யாவுச்சம் பெற்றிடுவார். சத்தியம் சொல்லுகிறேன் சந்தேகமில்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமாய் தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியமே காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல, சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல. ஸ்கந்தகுருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சாதனமாகிவிடு. அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவாய் முருகன் திருவருளில். திருமுறைகள் திருமுறைகள் திருமறைகள் செப்புவதும் இதுவேதான். ஸ்கந்தகுரு கவசமதை சொந்தமளிக்க கொண்டு நீ சொந்தமாக்கி கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பும் வினைகளும் வினையகலும் பொல்லாப்பு வினையகலும் பிறவிப்பிணியகலும் பிரம்மாந்தம் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இமையோருன்னை போற்றிடுவார். மூவருமே முன்னிற்பார் யாவருமே பூஜிப்பார். அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தை பக்தியுடன் சிந்தையொன்று செப்பிடப்பா. கவலைகள் அன்றிடுமே, கவலைகள் அன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்துவீரேல் கலியை ஜெயித்திடலாம். கலியென்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமோ. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ. ஸ்கந்தகுரு கவசத்தை கருத்தோன்றி ஏத்துவோருக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் தரும், அந்தமில்லா இன்பம் தரும். ஆள் போன்று தழைத்திடுவான், அருகு போல் வேரோடுவான், வாழையடி வாழை போல் வம்சத்தை பெற்றிடுவான். 16ம் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவான். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிவிடும். ஸ்கந்தகுரு கவசத்தை கருத்தில் நிறுத்தி ஏற்றுவீரில் கர்வம் காமோக்ருதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும். முன் செய்த வினைகளன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும். ஆசாரமும் சீலமும் அதிநேயம் நிஷ்டடையும். கள்ளமில்லாத உள்ளத்தோடு கந்தகுரு கவசத்தன்னை சித்திர பக்தியுடன் சிவகுருமாரை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசமிதை மண்டலம் நிஷ்டடையும். பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலையெல்லாம் நிச்சயமாய். ஞான ஸ்கந்தனின் திருவடியை நம்பினி கந்தகுரு கவசந்தனை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்கு பெரிதான இகபகர சுகமுண்டு என்னாலும் துன்பமில்லை. துன்பங்களை அகற்றிவிடும், தொந்தரவுகளை நீக்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்ட சித்தி கூடிவிடும், பிறவி பிணிகள் அகற்றி பிரம்மனிஷ்டடையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே. கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசமிதை இருந்து படியிருந்து ஏற்றிவிடு. ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்களும் சித்தர்களும் பக்தர்களும் போற்றிடுவீர், ஏவலுடன் புரிந்திடுவீர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்சய பேயொட்டும் அஞ்ஞானம் அகற்றி அருள் ஒளியும் காட்டும் ஞான ஸ்கந்தகுரு நாளொன்று முன்னிற்பான். உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனாகிடுவான். தன்னில் உனை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உனை காட்டிடுவான். ஸ்கந்த ஜோதியான கந்தன் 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 கந்தனிலிருந்து தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியுமே. கந்தன் புகழ் பாட கந்தகிரி கந்தகிரி வாருமினே. கந்தகிரி வந்து நின் கண்டுமின் ஜகத்தீரோ. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமீன். ஸ்கந்தகுரு கவசம் பலன் பற்றற்றும் பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசமோதின் உள்ளழுக்கும் போகும். இருதரம் ஏத்துவீரேல் எண்ணியதெல்லாம் கிட்டும். மூன்று தரம் ஓதின் முன்னில் பல ஸ்கந்தகுரு. நான்கு முறையோதி தினம் நல்வரவும் பெறுவீரோ. ஐந்து முறை தினம் ஓதி வஜ்ராஸ்திரம் பெற்று ஆறு முறையோதி ஆறுதலை பெறுவீர். ஏழு முறை தினமேத்தின் எல்லாம் வசமாகும். எட்டு முறை ஏத்தின் அட்டமா சித்தி கிட்டும். ஒன்பது தரமோதின் மரண பயம் ஒழியும். 10 தரமோதி நித்தம் பற்றற்று வாழ்வீர். கன்னிமார் ஓடையில் நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினை எல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தனையும் நீக்கிடுவான். நிஷ்டடையும் கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீரெடுத்து கந்தனென்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்தம் சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி நேரி விடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.
அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாருக்கும் நான் சில தப்புகள்லாம் இடையில இடையில பண்ணியிருப்பேன், அதை வந்து மன்னிச்சிடுங்க. ஏன்னா உச்சரிக்கையில் அது கொஞ்சம் தவறுகள் இருந்தால் அதை மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.